வணக்கம், big topic with Karthick Maayakumar. காதலிக்கிறதுக்கு விடுமுறை அப்படின்னு ஒரு காலேஜ் அறிவிச்சா எப்படி இருக்கும்? இப்போ சைனால நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். சைனால போயிட்டு ஏன்பா காலங்கள்லேயே சிறந்த காலம் எதுன்னு கேட்டா அவங்க சொல்ற ஒரு பதில் வசந்த காலம் அப்படின்னுவாங்க. அப்பேற்பட்ட வசந்த காலத்தை முன்னிட்டு சைனால 2009வது ஆண்டுல இருந்து விடுமுறை அறிவிச்சிட்டு இருப்பாங்க. இப்பயும் வசந்த காலம் அங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாட்டி என்ன திரும்ப அவங்க தீமை முன் வச்சிருக்காங்க? காதலுக்கு மரியாதை. புரியுதா? காதலுக்கு மரியாதை. 9 முன்னணி கல்வி நிர்வாகங்கள், சைனால இயங்கிட்டு இருக்க அந்த கல்வி நிர்வாகங்கள் விடுமுறை அளிச்சிருக்காங்க. என்ன தெரியுமா காரணம் சொல்லியிருக்காங்க? மாணவர்களை காதலிக்க விட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப சொல்றேன், புரியுதுன்னு நினைக்கிறேன். கல்லூரிகளே விடுமுறை அறிவிச்சிருக்காங்க மாணவர்கள் காதலிக்கிட்டோம் அப்படின்றதுக்காக. 1ஆம் தேதியிலிருந்து வர்ற 7ஆம் தேதி வரைக்கும் இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விடுமுறைக்கு பேர் என்ன தெரியுமா வச்சிருக்காங்க? Fall in love. என்னப்பா இது போல காலேஜில் லீவ் விடுவாங்களா, புதுசா இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த காலேஜ் நிர்வாகங்களே ஒரு சில விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. நான் அதை பத்தியும் சொல்றேன், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? கல்லூரி வளாகத்தை விட்டு எல்லா மாணவர்களும் ஜாலியா வெளியே கிளம்புங்க, இயற்கையை ஆழமா ரசிங்க, வாழ்க்கையை நேசிக்க கத்துக்குங்க, காதல் வாழ்க்கையை அனுபவிங்க. புரியுதா? காதல் வாழ்க்கையை அனுபவிக்க, அன்பு கொண்ட எண்ணங்களை பெருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது லவபுள் தாட்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லா எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகரிங்க. இதுக்கப்புறம் 7ஆம் தேதி விடுமுறை முடியுதுல, அதுக்கு பிற்பாடெல்லாம் கல்லூரிக்கு வந்தா போதும் அப்படின்னு இருக்காங்க. புரியுதா எதுக்கு லீவ் விட்டுருக்கான்னு சொல்லிட்டு? ரைட்டு. ஏன்பா இது போலாம் சைனால பண்ணுவாங்களா? பின்னாடி உள்குத்து எதுவும் இல்லை. ஏன்னா சைனா ஒரு வேலையை பார்க்குதுன்னா பின்னாடி ஒரு தந்திரமான ரகசியம் இல்லாமல் இருக்காது. இதுக்கு பின்னாடி எதனா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எஸ், உங்களோட டவுட்டு கரெக்டு தான். 100% ஒரு ரகசியம் இருக்கு. எங்க ஆரம்பிச்சது? கல்லூரிகள் காதலிக்கிறத விடுமுறை விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கான காரணம் இருக்கு பாருங்க, அது நம்மளை எங்கேயோ கொண்டு போய் விடும். அவ்வளோ புள்ளி விவரங்கள் இருக்கு. இப்போ அதை பத்தி ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? ரைட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சைனால ஒரு பெரிய சட்டம் ஒன்று அமல்படுத்தப்பட்டிருந்துச்சு. அதாவது ஒரு தம்பதி ஒரு குழந்தைய மட்டும்தான் பெற்றுக்கணும். ஏற்கனவே உலகத்திலேயே மக்கள் தொகையில மிதமிஞ்சிய நாடா சைனா இருக்கு முதல் இடத்துல. நாம அந்த ஒரு பேரியரை குறைக்கணும்னா, மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு குழந்தை போதும்பா அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப அந்த நாட்டு மக்களை அவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. இது எல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு விகிதம் இருக்குல்ல, கிட்டு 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 கிட்டுன்னு குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு தம்பதி 3 குழந்தைய பெற்றுக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்க. சட்டம் வந்த பிற்பாடு ஒரே ஒரு குழந்தை தான். ஸோ 2 குழந்தை ஒவ்வொரு தம்பதி இடையில மைனஸ் ஆகுதா? இதேமாதிரி ஒட்டுமொத்த பாப்புலேஷனை கனெக்ட் பண்ணி பாருங்க, எவ்வளோ நம்பர் கீழே வந்திருக்கும்னு. இப்படி பிறப்பு விகிதம் எல்லாம் குறைஞ்ச விஷயத்த சீன அரசு பார்த்துட்டு சந்தோஷப்படலை, செம கடுப்பாயிடுச்சு. என்னடா நம்ம ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா யங் பீப்புளோட எண்ணிக்கை அதிகமாயிடும், முதியோர்கள் கம்மியாகவும் நினைச்சிருக்காங்க. தப்பான கணக்கு. ஆனா இந்த ஒரு சட்டத்தை ஏற்றதுனால முதியோர் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு, யங் பீப்புள் எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தவறை சீன அரசு ஒத்துக்குச்சு. ஒத்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்த அந்த சட்டத்தை, அவசர அவசரமா கொண்டு வந்த அந்த சட்டத்தை ரத்தே பண்ணிட்டாங்க. எந்த அரசு அந்த சட்டத்தை கொண்டு வந்துச்சோ அந்த அரசு ரத்து பண்ணிடுச்சு. 2023 இந்த வருஷத்தோட நிலவரப்படி பார்த்தீங்கன்னா சீனாவோட மக்கள் தொகை 142 கோடி. இதுல முதியோர்கள் எண்ணிக்கை இருக்குல்ல, இது அதிகமாயிட்டு வருது. இதுக்கு முன்னாடி 15% இருந்தது, இப்போ 16, 17, 18 மேல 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 போய்கிட்டு இருக்கு. இந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு கம்மியா தெரியலாம், ஆனா ஒட்டுமொத்த நாட்டை நீங்க கணக்கு பண்ணி எத்தனை பேரால ஃபேக்டரிஸ்ல ஒர்க் பண்ண முடியும் அதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா முதியோர் எண்ணிக்கை அங்க உயர்ந்திருக்குன்னு தான் அர்த்தம். சீனாவோட பலமே என்ன தெரியுமாங்க? உற்பத்தி துறை. இந்த உலகத்தோட மேனுஃபேக்சரிங் ஹப்பா திகழ்ற ஒரே நாடு சைனா. டவுட் இருந்துச்சுன்னா வீட்டில் நிறைய பொருட்கள் யூஸ் பண்றீங்களே, அந்த பொருட்களை கொஞ்சம் கையில் எடுத்து பின்னாடி திருப்பி பாருங்க. மேட் இன் சைனான் இருக்கா இல்லை வேற எதனா கண்ட்ரியோட பேர் இருக்கான்னு உங்களுக்கு புரியும். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த பொருள் அங்கே தயாரிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி உற்பத்தி துறையில நிறைய பொருட்களை தயாரித்து தள்ளிக்கிட்டு இருக்க உலகத்துக்காக சைனா. அப்பேற்பட்ட சைனால உற்பத்தி துறை நல்லா மேலே வருதுன்னா அது காரணம் என்ன? அங்கே அந்த அளவுக்கு மேன் பவர் இருக்குன்னு அர்த்தம். அங்கே இருக்க மக்கள் பெரும்பாலும் தொழிற்சாலைகளை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ என்ன திரும்ப பேரியர் வந்துச்சாங்க, தொழிற்சாலையில வேலை பார்க்கறதுக்கு ஓரளவுக்காச்சும் உடம்புல திராணி இருக்க ஆட்களாக வேணும். ஃபுல்லாக வயசானவங்களை கூட்டு உள்ள விட்டா மேனுஃபேக்சரிங் எப்படி ஒழுங்காக நடக்கும்? இதுக்கு முன்னாடி 100 யூனிட் தயாரிச்சுன்ற இடத்துல 50 யூனிட் மட்டும் தான் வெளியே வரும். அதுவும் எஃபிஷியன்டான ஒர்க்கர்ஸால உருவாக்கப்பட்ட பொருட்களை இல்லாமல் போயிடுச்சுன்னா தரம் காலி ஆயிடும். ஏற்கனவே சைனாவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, டூப்ளிகேட் தேசம்னு. எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் அப்படியே காப்பி அடிப்பாங்க. இப்போ ஏற்பட்ட தலைவலி யாரும் அங்கே ஃபேஸ் பண்ணாங்களா? திறமையான இளைஞர்கள் பற்றாக்குறை அப்படின்ட்டு அவ்வளோதாங்க, வேலையாட்கள் பற்றாக்குறைன்ற விஷயம் தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சது. இந்த நெகட்டிவான விஷயங்கள் இருக்குல்ல, இது இதுக்கப்புறம் பூம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சைனா என்ன பண்ணுது, நாம மக்களை ஊக்குவிக்கலாம். இதே மக்களை தான் முதல்ல நாம நம்மளோட வளையத்துக்குள்ள வச்சிருந்தோம். ஒரு தம்பதி ஒரு குழந்தை தான் பெற்றுக்கிறோன்னு. அதுக்கப்புறம் தப்பை உணர்ந்துட்டோம், சட்டத்தை ரத்து பண்ணிட்டோம். நாம இதுக்கப்புறம் அதே மக்களுக்கு சலுகை அறிவிச்சா என்ன, குழந்தை நல்லா பெற்றுக்கிறதுக்காக இதுக்கப்புறம் யங் பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சலுகைகளை அறிவிச்சாங்க பாருங்க. அந்த அளவு அறிவிச்சாங்க. சீன அரசாப்பா இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு எல்லாருமே வாய் பொளந்து பார்க்குற அளவுக்கு தான் அங்க சலுகைகள். முதல் சலுகையை பத்தி சொல்லணும்னா, இப்ப நீங்க திருமணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா சம்பளத்துடன் கூடிய விடுப்பு. எந்த கம்பெனி நீங்க ஒர்க் பண்றவரா இருந்தாலும் சரி, வெட்டிங் முடிஞ்சு நீங்க வர வரைக்கும் எத்தனை நாள் லீவு போடுறீங்களோ ஃபுல்லா சேலரி உங்க கையில வந்துடும். முதல் சலுகை. ரெண்டாவது சலுகை, அந்த தம்பதி மட்டும் 2 குழந்தைக்கு மேல பெத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கூடுதல் சலுகைகளை அறிவிச்சாங்க. அதுல பிரத்யேகமா சொல்லணும்னா இன்சூரன்ஸ் காப்பீடு கவர்மெண்டே கொடுத்துரும், வேலை வாய்ப்பு அவங்களே வேலையை வேற வாங்கி கொடுத்துருவாங்க அந்த பேரண்ட்ஸ்க்கு. மூணாவதா பேங்க் லோன் கிடைக்க வாய்ப்புலாம் கிடையாது, கன்ஃபார்ம் கிடைக்கும். ஆனா உங்களுக்கான தகுதி 2 குழந்தைங்களுக்கு மேல பெற்றுக்கணும். இவ்வளோ அனௌன்ஸ்மெண்ட்டை, ஆசை கூற்ற அனௌன்ஸ்மெண்ட்டை அந்த அரசு வெளியிட்டு வெயிட் பண்ணுச்சு. சரி ஓகே, இந்த வாட்டி ரிசல்ட் பயங்கரமா வரும், நல்லா வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சில ஆண்டுகள் உருண்டு ஓடுது. ஆனா ரிசல்ட்டு எதிர்பார்த்த மாதிரியே இல்லை, நிலைமை சீரே ஆகலை. பழைய பர்த் ரேஷியோ இருக்கு பாருங்க, அது பெருசா சக்சீடே ஆகலை. இதனால சீனா திரும்பவும் கவலையில தோய ஆரம்பிக்குது. இருக்கிற தலைவலி பத்தாதுன்னு இப்ப சமீப காலமான ஸ்டாட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா சைனால பிறப்பு விகிதம் இன்னும் குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இப்ப புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த கல்வி நிர்வாகங்கள் எதுக்காக லவ் பண்றதுக்காக லீவு கொடுத்துருக்காங்கன்னு. ஏப்பா மக்கள் தொகை இந்த அளவு கம்மியாச்சுன்னா பெரிய ப்ராப்ளம், பொருளாதார சரிவுல ஏற்படுமா என்ன? மக்கள் தொகை கம்மியா இருக்க நாடுகள் தானேப்பா நிறைய பொருளாதாரம் மேலே நிற்குது. அப்போ அதே ஃபார்ம்ல சைனா அப்ளை பண்ணுது. இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் ஃபுல்லா பொருளாதாரத்தை கொஞ்சம் நம்ம அலசி பார்க்கணும். அதாவது உற்பத்தி துறையில அதிகமாக கோல் வச்சுற ஒரு நாட்டில் மேன் பவர் அவசியம். அதாவது இருக்கிற மக்கள் தொகையை வேலையாட்களாக கன்வெர்ட் பண்றது அது ரொம்ப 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 அவசியம். அப்படி இருந்தாதான் அந்த நாட்டில் அதிகமாக பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணப்படும். ஏற்றுமதி மூலமான வருவாய் இருக்குல்ல, அது அந்த குறிப்பிட்ட நாடான சைனாவுக்கு அதிகமாகும். இதை வச்சு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டா இருக்கட்டும், மக்கள் நலன் சார்ந்த பல திட்டங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். மேன் பவர் கம்மியாகிறதுனால அந்த ஏற்றுமதி நடக்கலைன்னா அந்த நாட்டோட பொருளாதாரமே சரிஞ்சிடும். புரியுதா? இதுக்காக தான் சைனா இவ்வளோ கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருக்காங்க. தப்பான முடிவு எடுத்துட்டோம், இப்போ அதை ஒழுங்கா நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பொருட்கள் அதிகமாக உற்பத்தி பண்றதில்ல, கன்சியூம் பண்றாங்க. கன்சியூம் பண்ற மக்கள் எண்ணிக்கை ஒரு ஒரு நாடுகளையும் வேற வேற மாதிரி இருக்கும். ஆனா பொருட்களை கன்சியூம் பண்ற மக்கள்கள் கொண்டிருக்க நாடுகள் இருக்கு பாருங்க, அதுங்களோட எண்ணிக்கை அதிகம். ஆனா உற்பத்தி பண்ணி கொடுக்கறது சைனா. இந்த பக்கம் ஒன்னே ஒன்று இருந்து இங்க இத்தனை பேர் சமாளிக்கணும் இவ்வளோ நாடுகளை. புரியுதா? அவ்வளோ பொருட்கள் ஏற்றுமதி பண்ணி கொடுக்கணும் அவங்க. ஸோ எங்க மக்கள் தொகை அதிகமாக இருக்கணும், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சைனால ஆப்வியஸா. ஓகே, இப்போ இருக்க நிலைமை மட்டும் இந்த பிறப்பு விகிதம் கம்மியாயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா சைனால. இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த விஷயம் நடக்குங்க. அதாவது இப்ப கரண்ட் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா 142 கோடி 2023. இதான் அந்த லைன் தெரியுது பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல. இது இந்த நடப்பாண்டை குறிக்கிறது. 1960க்கு முன்னாடிலேருந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் ரேட் இப்படி இருந்திருக்குங்க. சைனால மக்கள் தொகை அப்படின்னு மேலே மேலே வந்திருக்கு, பர்த் ரேட் ஃபுல்லாக மேலே போயிருக்கு. அதுக்கப்புறம் 2023க்கு அப்புறம் எஸ்டிமேஷன் என்ன முன்வைக்கப்பட்டிருக்குன்னா இப்படியே கீழே சரிஞ்சு வந்துருப்பா அப்படின்றாங்க. ஆரம்பிச்ச இடத்துக்கு திரும்ப வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்ற மாதிரி தான் இப்போ பர்த் ரேட் அவ்வளோ குறைஞ்சிருக்கு சைனால. ஏப்பா ஜஸ்ட் கணிப்பு தானே, நடந்துருமான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா லிட்ரலாக 2023 ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மைல்டாக அங்கே பர்த் ரேட் குறைய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இது வருஷம் போக போக பெருசாக ஆகவே ஆகாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பாக பெருசாகும். ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர்ஸை கொடுக்குறேன். சைனால இந்த பர்த்ஸ் பர் டே, அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளோ குழந்தைங்க பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,186 குழந்தைங்க பிறக்குது. சைனால ஒரு நாளைக்கு எத்தனை பேர் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,311 பேர். இது பொதுவான ஒரு ஸ்டாட்ஸு. இதுவே கொரோனா காலகட்ட டைம்ல அதிகப்படியாக உயிரிழக்கிறாங்களே, அப்புறம் அந்த டெத் ரேட் இன்னும் மேலே போகும். சைனா பொறுத்த வரைக்கும் 3 வினாடிகளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அதே சைனால 3 வினாடிகளுக்கு ஒருத்தர் இறக்குறாரு. 1951ல சைனால எந்த அளவா மக்கள் தொகை இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தொகை எப்படி ஏறி இருக்கு அப்படின்றத இந்த ஸ்டாட்ஸ் மூலமா தெளிவா பார்த்துட்டு வாங்க. இந்த ஸ்டாட்ஸை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ரிவியலிங் ஃபேக்ட் நிறைய இருக்கு, ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க. இதை 1951வது வருஷம் 56,22,27,845.
1955ல 60,76,84,698, 1964ல 70,13,34,864, 1970ல 81,68,82,494, 1975ல 91,74,25,602, 1981ல 100,71,12,978, 1987ல 110,56,41,426, 1993ல 121,28,13,901, 2002ல 130,32,74,793, 2015ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 140,31,81,303. 2015 வரைக்கும் எந்த அளவு சைனாவோட மக்கள் தொகை பீக்க தொட்டிருக்குன்னு பார்த்துட்டீங்களா? அடுத்த ஒரு ஸ்டாட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு இன்செட் ஸ்டாட்டை பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது நம்ம ஐக்கிய நாடுகள் சபை இருக்குல்ல, அது சைனால மக்கள் தொகை இதுக்கப்புறம் இந்த அளவா குறைய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு எஸ்டிமேஷனை முன் வச்சிருக்காங்க, கணிப்பை. அதன்படி பார்த்தீங்கன்னா 142 கோடியிலிருந்து அப்படியே லிட்ரலா இறங்கி கிட்டத்தட்ட 100 கோடிக்கும் குறைவான மக்கள் தொகையை சைனா பெற வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னாலும் கீழே மட்டும்தான், it means சரிவு மட்டும்தான் இருக்கு. வொலட்டைல் மூவ்மெண்ட் கூட கிடையாதுங்க. மேலே போயிட்டு கீழே வருதெல்லாம் ரெண்டுமே கீழே தான் போகுது. It means வர்ற சில ஆண்டுகளில் சைனால மக்கள் தொகை வெகுவாக குறைய வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். சரிப்பா, கணிப்பு எதனா முன் வச்சிருக்காங்களா? சைனால இதுக்கப்புறம் மக்கள் தொகை இந்த அளவு குறைய வாய்ப்பு இருக்குன்னு கணிப்பு எதனா முன் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எஸ், முன்வைக்கப்பட்டிருக்கு. 2040வது வருஷத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் சைனால இருப்பாங்க அப்படின்னும் 2100ல இந்த அளவு அது குறையணும் தெளிவா கணிச்சிருக்காங்க. அந்த கணிப்பையும் முழுமையா பார்த்துட்டு வாங்க. வர்ற 2040வது வருஷம் 141,74,72,817 பேரா சீனாவோட மக்கள் தொகை இருக்கும்னு சொல்றாங்க. 2050ல 136,44,56,729 இருக்கும்னு, 2060ல 128,87,06,549 வெகுவா குறையும் அப்படின்னும், 2070ல 120,89,08,828 2080ல 113,57,54,215 மேலும் சரியணும், 2090ல 107,25,18,595 அண்ட் இறுதியா 2100வது வருஷம் 102,06,65,209 சீனாவோட மக்கள் தொகை இந்த அளவு சரிவை சந்திக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சீனா அரசோட இந்த மக்கள் தொகை சரிவு சார்ந்த பயம் எதுக்காக ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. It means 142 கோடி மக்கள் தொகை அப்படின்றது 2100ல 102 கோடியா குறைஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பொருளாதார சிதைவு அப்படின்றத யாராலையும் தடுக்க முடியாது. இதுக்கு தான் சீன அரசு இப்படி பயந்துகிட்டு இருக்கு. இந்த கான்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக்கலாம். ஏன்னா ஒப்பீடுன்னு ஒன்று வந்தால் தான் கான்டென்ட் சுவாரஸ்யமாகும். அந்த வகையில் நம்ம இந்தியாவை எடுத்துக்கோங்களேன். ஏன்னா நாமளும் சற்றும் சளைத்தவர்கள் கிடையாது சீனர்களுக்கு. அங்கே மக்கள் தொகையில் அவங்க ஒரு பக்கம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா இந்த பக்கம் ஸ்லைட்டாக மேலே ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ரெண்டு நாடுகளோட பொருளாதார கொள்கைகளில் பெரிய முரண்பாடு இருக்கு. ஆனால் அது அந்தந்த நாடுகளுக்கு பயனளிக்குதா இல்லையா, இதுதான் எண்ட் ரிசல்ட்டு. சார் ரைட்டு, நம்ம நாட்டுக்குள்ள வேற எந்தெந்த நாடுகளோட மக்கள் தொகையெல்லாம் அடக்க முடியும் அந்தந்த குறிப்பிட்ட ஸ்டேட்ஸுக்குள்ள, மாநிலங்களுக்குள்ள. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெர்மனி இருக்குல்ல, அங்க வசிக்கிற ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் நம்ம தமிழ்நாட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்க ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் ஒன்று. ஆனால் அது ஒரு நாடு, இது ஒரு மாநிலம். இதே மாதிரி எந்தெந்த நாடுகள்லாம் எந்தெந்த மாநிலங்களுக்குள்ள வருது நம்ம இந்திய மாநிலங்களுக்குள்ள அப்படின்றத இந்த ஸ்டாட்ஸ் மூலமா தெளிவாக பார்த்துட்டு வாங்க. நான் ஒரு ஒரு கண்ட்ரியா சொல்ல சொல்ல டாப்ல இருந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Zimbabwe, Iceland, Australia and New Zealand, Hong Kong, Cyprus, Venezuela, Romania, Bolivia, Ukraine and Poland, Brazil and Ecuador, Mexico, Macau, Latvia, Canada, Slovenia, Uruguay, Estonia, Croatia, Egypt, Eritrea, Canada, Iraq, Spain, Peru, Turkey, Thailand, Guyana, Japan, Malaysia and Singapore, Equatorial Guinea, UK, Myanmar, Bahrain, Germany, Saudi Arabia, Cayman Islands and கடைசியா பஹாமாஸ். இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேப்ல அது. ஓகே, சைனால இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல, இந்த ஒரு குழந்தை மட்டும் தான் சட்டம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதை ரத்து பண்ணி அதுக்கப்புறம் சலுகைகளை அறிவிச்சு மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு அவங்களே ஐடியா கொடுத்து பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலேஜஸ் லீவ் விடுற அளவுக்கு வந்திருக்காங்க. இந்த விவகாரத்துலேருந்து நம்ம இந்தியா என்னென்ன படிப்பினைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம், மக்கள் தொகையை உரிய மேன் பவராக எப்படி மாற்றுறது அப்படின்றத நாம கண்டிப்பாக ஃபுல்லாக இப்பயே ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். காலத்தின் கட்டாயம். யோசிச்சு பாருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேர் இருக்கான்னு வச்சுங்க, அதில் எத்தனை பேர் படித்த படிப்புக்கு அந்த சம்மந்தமான வேலைக்கு போயிட்டு இருக்காங்க? நீங்களே சும்மா அசஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். கிடைக்கிற வேலையை செய்யறது, சம்பளம் குறைவான வேலையில போய் சேர்றது, இதை அதிகபட்சமாக பண்ணிட்டு இருப்பாங்க. அவ்வளோ ஒரு சிலருக்கு அந்த வேலை கூட கிடைக்கிறது இல்லை. இதுதான் அங்கே கசப்பான உண்மையே. இது மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பிரச்சனை, யாரால இந்த ப்ராப்ளம் ஏற்படுது, ஃபேக்டரிஸ் அதிகமாக உள்ள வர மாட்டேன்னு அதுக்கு என்ன காரணம், பின்புல தகவல்கள் என்னவா இருக்கோ எல்லாத்தையும் ஆராயணும். ஒரு விஷயத்துல ஒரு இறுதி முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ப்ராப்பரான ரீசர்ச் தேவை. ரீசர்ச் இல்லாமல் எதுலையும் கரெக்டான முடிவு எடுக்க முடியாது. நம்ம நாட்டில் மக்கள் தொகை மிதமிஞ்சிய அளவுக்கு இருக்கு. இருக்கிற மக்கள் தொகையை எந்த அளவுக்கு மேன் பவரா கன்வெர்ட் பண்றோம், வேலையாட்களா, தொழிலாளர்களா, பணியாளர்களா எத்தனை பேரை மாத்துறோம், இதுதான் இங்க பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு. கரெக்டா நம்ம அது போல மேன் பவரா மாத்திட்டோம்னாக்கா மக்கள் தொகை இருக்கிறது ஒரு வரப்பிரசாதம். ஆனா பல நாடுகள் இந்தியாவை குறை சொல்லுவாங்களா, என்னப்பா இவ்வளவு மக்கள் தொகைன்ட்டு. ஆக்சுவலா நாம மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில டாப்ல வரணும்னா இருக்கிற மக்கள் தொகையை கரெக்டான மேன் பவரா மாத்தணும். சைனா இதுதான் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது தெரியாம நான் ஒழுங்கா போயிட்டு இருந்துச்சு, தேவையில்லாம கை வச்சு சதைச்சிட்டாங்க. இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத ஜஸ்ட் அனலைஸ் ஆச்சு பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், உற்பத்தி துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஜிடிபியில் நம்ம தான் டாமினண்ட்டாக இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு பேசிட்டே இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. பேச்சை செயலாக மாற்றணும். கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்றத ஜிடிபின்னு சொல்லுவோம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி, நம்ம நாட்டுக்குள்ளே எவ்வளோ பொருட்களை உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம், இதை குறிக்கிறது. அப்பேற்பட்ட ஜிடிபி செக்மெண்ட்டுக்கு முதுகெலும்பே உற்பத்தி துறை தான். அந்த உற்பத்தி துறைக்கு மற்ற துறைகளை காட்டிலும் முக்கியத்துவத்தை இந்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டா சிறப்புங்க, சிறப்பு. மூணாவது விஷயம், ஜிடிபி போட்டியில சீனாவை முந்தணும் அப்படின்றதான் நம்ம இலக்கா நிர்ணயிக்கணும். ஏன்னா ஒரு பலமான போட்டியாளர் இருந்தாதான் ஆட்டம் சூடு பிடிக்கும். சீனா மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பா திகழ்ந்துகிட்டு இருக்க நாடோடு நாம ஜிடிபி சார்ந்து போட்டியிட்டோம்னாக்கா சிறப்பாக இருக்கும். இதையும் வெறும் வாய் வார்த்தையே இல்லாமல் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும். நாலாவது விஷயம், புதிய புதிய தொழில்கள் நம்ம இந்தியாவில் யாராவது தொடங்குறாங்க அப்படின்னா இந்த தொழில் முனைவோர்கள் இருக்காங்கள, ஆண்டர்பிரனர்ஸ், அவங்களுக்கு இப்போ இருக்கிற சலுகைகளை காட்டிலும் கூடுதலான நிறைய சலுகைகளை அளிக்கணும். ஏன்பா எப்படி அளிச்சா அவர் நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆயிடுவாரு, நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, அதுக்கு விளக்குறேன். இப்போ நான் ஒரு 10 கோடி ரூபா பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கிறேன்னு வச்சுங்க, நான் மட்டுமா செய்ய முடியும்? அந்த வேலையை செய்ய தொழிலாளர்கள் தேவைப்படுவாங்களே. ஒரு மினிமம் ஒரு 1000 பேர் எடுப்பேன் வேலைக்கு, எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறேன்னா ஸோ அந்த 1000 குடும்பம் வாழுதா, இவ்வளவுதான். இது மாதிரி ஒவ்வொரு ஆண்டர்பிரனர் சார்ந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண அவங்க இங்க இருக்க மக்கள் தொகையை மேன் பவரா கன்வெர்ட் பண்ணுவாங்க. வேலைக்கு ஆட்களை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக கனவு நிறைவேறும். ஸோ இதுக்காக தான் சொன்னேன். அஞ்சாவது விஷயம், எதிர்கால தொழில் இருக்குல்ல, இது சம்பந்தமான யோசனைகளை முன்வைக்கிற ஆண்டர்பிரனர்ஸ்க்கு இந்திய அரசு உதவி பண்ணணும். புரியலையாப்பான்னு கேட்டீங்கன்னா இதே விளக்குறேன். இப்போ நாம இருக்கிறது டிஜிட்டல் எரால. இந்த டிஜிட்டல் எரால என்னென்ன அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் இதுக்கப்புறம் வரப்போகுது நம்மளுக்கு இப்பயே தெரியுது. ஏன்னா ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். கூகுளை மறந்து சாட் ஜிபிடின்ற வார்த்தையை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோம். இப்படி போய்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமான தொழில்கள் இருக்குல்ல, எதிர்காலத்தை மனசுல வச்சு இப்பவே தொழில் ஆரம்பிக்கிறவங்க, இந்த தொழில்களுக்கு அரசு ஒரு தனி கவனம் செலுத்துனாங்கன்னா இதுக்கப்புறம் உலக நாடுகள் ஒரு டெக்னாலஜியில அடிச்சு தூக்குறதுக்கு முன்னாடி நாம இந்த இடத்த பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆறாவது விஷயம், இந்த நலிவுற்ற பழந்தொழில்கள் இருக்குல்ல, இதை புத்தாக்கம் செய்யறதுக்கு அரசு உதவணும். இதே நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். உதாரணத்துக்கு முதல்ல முடி வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரத்தடியில, அதுக்கப்புறமா சின்ன சலூன் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறமா இப்போ என்ன இருக்கு, அங்கங்க பிரான்ச்சைஸை பார்க்க முடியுது. ஃபாரின் கம்பெனிஸோடு கொலாபரேட் பண்ணி இந்தியாவில் நிறைய பிரான்ச்சைஸ் அந்த கம்பெனியோட பேர்லயே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலாக ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபான்னு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா. இது மாதிரி இந்த நலிவுற்ற தொழில்கள் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா. அந்த தொழில்களை மாடர்னைஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்தோம்னாக்கா சர்வதேச அரங்கில நாம பிரான்ச்சைஸ் பண்ணலாம் பல நாடுகளுக்கு. இங்கிருந்து ஒரு கம்பெனி போயிட்டு பிரான்ச்சைஸ் பண்ணி கொடுக்கலாம். இதை விட்டுட்டு ஃபாரின் கம்பெனி பிரான்ச்சைஸாக நிறைய நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது போல பழந்தொழில்களை மட்டும் புத்தாக்கம் பண்றதுக்கு, இன்னோவேட் பண்றதுக்கு அரசு உதவுச்சுன்னா நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த ரேஸ்ல நாம தான் முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கவங்களா இருப்போம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த எதிரியே ஆரோக்கியமான போட்டிக்கு அடிப்படை. இப்ப சொல்லுங்க, இந்தியா சைனாவை பிரதான எதிரியா எடுத்துக்கலாமா, எடுத்துக்க வேண்டாமா? சும்மா வாய் சண்டை போடுறதுக்கு நான் சொல்லிட்டு இல்லை. பொருளாதார வளர்ச்சி இருக்குல்ல, ரெண்டு வார்த்தைகள் தான் பொருளாதார வளர்ச்சின்றது. அதுக்கு பின்னாடி இருக்க எக்கனாமிக்கல் டேர்ம் இருக்கு பாருங்க, அவ்வளோ கிடக்குது. எல்லாம் சேர்ந்து தான் அந்த ரெண்டு வார்த்தைகள். இந்த விஷயத்துல நம்ம சைனாவோடு போட்டி போட்டு ஆக்கப்பூர்வமா போட்டி போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன? உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.